என் குடும்பத்தை நோண்டி நோண்டி பேசுறீங்களே உங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை இல்லையா சார் சொன்னா பெருமை சொரே நினைப்பீங்க சொல்லுங்க சொன்னா நம்ப மாட்டீங்க சார் சும்மா சொல்லுங்க எனக்கு கல்யாணம் எட்டு வருஷம் ஆகுது சார் இது வரைக்கும் ஒரே ஒரு சண்டை தான் சார் வந்திருக்கு ஒரு தடவை தானா ஆமா சார் அந்த சண்டை என்ன முடியல அப்பாடா வீட்டுக்கு வந்தாச்சு சபா செலம் குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாடா என்னடா செல்லம் இத்துலுண்டு எடுத்து வந்திருக்க

தெரியுமா எல்லா ஆம்புலன்ஸும்